இந்த கூட்டத்துல இன்னைக்கு இன்னைக்கு கூட்டங்கிறது ஒரு சம்பிரதாய கூட்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அவங்க ஏற்கனவே யாரோட போகணும்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த தேசிய நலனில் அக்கறை உள்ள கட்சி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்த பயன்படுத்திருக்கிறதன் மூலமாகவும், கூட்டணி வச்சுதான் போட்டியிடுவோம் என்று அவர்கள் கூறியிருப்பதன் மூலமாகவும் அவர்கள் இப்போதைக்கு அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது என்றுதான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது நேற்று அது தொடர்பான தகவல்கள் காலையில் அது தொடர்பான பல்வேறு தகவல்கள் பரவப்பட்ட பரப்பிவிடப்பட்டன. அதன் பின்னர் மாலையில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளே ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டதாக செய்திகள் வெளியானது. அதனால் இன்று நடைபெற்ற அந்த தொண்டர்கள் கூட்டத்தில் கூட்டணி உறுதி என்று அறிவித்து விட்டார்கள். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது அந்த இப்போ உங்களோட அந்த Ramadoss ஓட பேச்சு, அதாவது தேசிய நலனில் அக்கறை உள்ள கட்சி, மாநில நலனில் அக்கறை உள்ள கட்சி அப்படிங்கும்போது வாய்ப்புகளை நாங்கள் எல்லாம் ஓப்பனா வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி தான் சார் இருக்கு. இப்போ பிஜேபி கூட அவங்க முடிவு பண்ண மாதிரி தெரியலையே. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அது ஆப்ஷன் வந்து அந்த ஆப்ஷனை வந்து ஓப்பனா தான் வச்சிருக்காங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஆ
அந்த ஆப்ஷன் ஓப்பனா வச்சிருக்கிறதுல வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு பாஜக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஏன்னா மத்தியில ஆட்சியில வரக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு கட்சியாக பாஜக இருப்பதால் அதன் கூட அதன் அதன் அதனோடு கூட்டி சேருவது என்பது அவங்களுக்கு சுலபமான விஷயமா இருக்கும்.
ம் ம் ம்
மேலும் வேறும் வேறு பல விஷயங்கள் அன்புமணி உள்ள அன்புமணி மேல் உள்ள சிபிஐ வழக்குகள் வந்து ஐந்து வருடமாக அது எங்கே இருக்கிறது என்று தெரியாது, காணாமல் போயிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்
அதனால வந்து அவங்க கேட்கிற தொகுதிகள் எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து அவங்க எங்கெங்க வெற்றி பெறாங்களோ அந்த தொகுதிகள் மட்டும் கேட்கறாங்க. அவங்க அவர்கள் வந்து மற்றவர்களுடைய வாக்கு மற்றவர்கள் வாக்குகள் மூலமாக தாங்கள் வெற்றி பெறுவதற்கான விஷயங்களை பார்க்கறாங்களே தவிர தாங்கள் கூட்டு சேரும் கட்சிக்கு கட்சிக்கு வெற்றியை உண்டாக்க வேண்டும்.
ம் ம்
உதாரணமா வந்து அவங்களுடைய கோர் ஏரியாவான வேலூரோ, கடலூரோ, திருவள்ளூரோ, காஞ்சிபுரமோ, கடலூரோ, விழுப்புரமோ, பாண்டிச்சேரியோ, இதுல வந்து மற்ற கட்சிகளுக்காவது வாய்ப்பு கொடுத்து அவங்க வின் பண்ண வைக்கணும் இல்லையா?
ம்
அந்த ஆஸ்பெக்டை பார்க்காம அவர்கள் எங்கு செல்வாக்கா வின் பண்ண வாய்ப்பு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல எங்களுக்கு கொடுத்துருங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எப்போதுமே தொடர்ந்து அவர்கள் கையாளுகிறார்கள்.
ஆமா. ஆ சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி கையாளும் போது அவர்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, அவர்களுக்குரிய ஓட் பேங்க் வன்னியர்கள் ஒரு தொகுதியில நாற்பது பர்சன்ட் இருக்காங்க வச்சுக்கோங்க.
ஆ பிரியா சார். ஆ ம்
அதுல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் பாமக ஆதரவாளர் இருப்பாங்க, அஞ்சு ஆறு பர்சன்ட் ஏடிஎம்கே இல்ல பத்து பர்சன்ட் டிஎம்கே இருப்பாங்க.
ம்
அவர்கள் வந்து அவங்க கோர் தொகுதியில் நிற்கும் போது என்ன ஆகுது, அந்த வன்னியர்கள் அவங்க ஆதரவு வன்னியர்கள் மட்டும் ஓட்டு போட்டுட்டு மற்ற வன்னியர்கள் வன்னியர் அல்லாதவர்கள் தலித்துகள் எல்லாம் எதிர்த்து ஓட்டு போடுறதுனால அவங்க தோத்து போறாங்க ஆக்சுவலா.
ம் ம்
அதனால அவங்க ஏரியாலே அவங்க தோத்து போறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க மாத்தணும் ஆக்சுவலா.
ம்
அவங்க வந்து மற்ற அந்த அவங்க ஒரு செல்வாக்கா இருக்கிற ஏரியால மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து தாங்களும் போட்டி போட்டால் மற்ற கட்சிகள்ல இருக்கிற வன்னியர் அல்லாதவர்கள், பட்டியலினத்தவர் போன்றவர்கள் வந்து இவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம் ஆ கரெக்ட்.
அதனால இவர்கள் வந்து தாங்கள் செல்வாக்கோடு இருக்கிற தாங்கள் மட்டும் போட்டி போடணும் அப்படின்னு போகும்போது அது வந்து ஒரு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் அவங்க கவனிச்சுக்கிற மாதிரி இருக்கிறதுனால வன்னியர் அல்லாத மக்களும் பட்டியலினத்தவரும் சிறுபான்மையரும் அவங்களுக்கு ஓட்டு போடுறதை தவிர்த்துடுறாங்க.
ம் ஓ ஆ பிரியா எனக்கு இன்னொரு இது.
இந்த விஷயத்துல வந்து மற்றவங்க ஓட்டை எப்படி வாங்குறதுன்னு பார்க்கும்போது பாமக வந்து தங்கள் தாங்கள் செல்வாக்காக இருக்கிற இடங்களில், ஆனால் வின் பண்ண முடியாத செல்வாக்காக இருக்கிற இடங்களில் மற்ற கட்சிகளுக்கு, கூட்டணி சார்ந்த கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ம். ம். ம்.
இந்த வாட்டி பாஜக வந்து நிச்சயமாக மத்திய மாவட்டங்களில் ஒன்று ரெண்டு தொகுதிகளில் கண்டிப்பாக போட்டி போடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
நம்ம அதிமுகவோட போன வாட்டி கூட்டணி வச்சு கூட பாஜக எல்லா கூட்டணியிலிருந்து கூட அதிமுக ஓட்டு வந்து சேலம் தவிர வேற எங்கேயுமே வந்து பாமகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகல.
ம். ம்.
பாமக ஓட்டும் அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகல சட்டமன்ற தொகுதியில.
ஆ. ம்.
வேற சேலத்துல மட்டுமே வந்து வன்னியர் ஓட்டுகள் கரெக்டா டிரான்ஸ்பர் ஆனதுனால பத்து தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம் நம்ம சேலத்துல.
ம். ம். ம்.
அதனால வந்து அடிப்படையான விஷயம் என்னன்னா, இவர்கள் போட்டி போடுவது என்பது இவர்கள் செல்வாக்காக உள்ள தொகுதிகளில் மற்ற கட்சிகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுமே தவிர தாங்களே அந்த தொகுதிகள் எல்லாத்துலையும் போட்டி போடணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். ம். ஆனா
மாற்றினால்தான் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், மற்றவர்களுடைய ஓட்டு அவர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகும்.
ஆனா பிரியன் சார் நீங்க
அது வந்து இப்போ பாஜக வந்து மத்திய மாவட்டங்கள்ல பாஜகவுடைய வளர்ச்சி கொஞ்சம் குறைவா இருக்கு.
ஆனா Priyan sir Priyan sir Priyan Priyan sir
அதனால அவங்க அவங்க வந்து அவங்க அந்த இடத்துல செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்காக விருப்பப்படுவார்கள், போட்டி போடுவதற்கு விருப்பப்படுவார்கள். சமீபத்தில் அண்ணாமலை அந்த கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை போன்ற இடங்களெல்லாம் டிராவல் பண்ணும்போது கணிசமான கூட்டத்தை அவர் கூட்டி காட்டினார்.
ம்.
அது கூட்டப்பட்ட கூட்டமா, அது தேடி வந்த கூட்டமா என்பது கேள்விக்குரிய ஒரு விஷயம்.
ம்.
இருந்தாலுமே மத்திய மாவட்டங்களில் கண்டிப்பாக இந்த வாட்டி பாஜக ஒன்று இடங்களில் போட்டி போடும்.
ம்.
ஸோ இவர்கள் வந்து பாஜகவோட சேரலாம், அதிமுக அதிமுகவோட சேர்ந்தா அங்க சி வி சண்முகம் சொல்வதை கேட்க வேண்டியதா இருக்கும்.
ம்.
மத்திய மாவட்டங்கள்ல சி வி சண்முகத்துக்கும் பாமகவுக்கும் எப்போதுமே ஒரு உரசல் இருந்து கொண்டே இருக்கிறது.
ம். ஏழாம் பொருத்தமா இருக்கு.
அதனால வந்து அதிமுக சி வி சண்முகம் முக்கியமான ரோல் பிளே பண்ணும்போது பாமக அந்த சைடு போறதுக்கான விருப்பத்தை குறைத்துக் கொள்வார்கள்.
ஆமா.
ஸோ இந்த இப்படி லோக்கல்ல பார்த்தாலும் சரி, வேற வகையிலும் பார்த்தாலும் சரி, பாஜகவுடன் கூட்டு சேருவதற்கான வாய்ப்புகள் தான் பாமகவுக்கு அதிகமாக இருக்கிறது என்பது என் கருத்து.
ம். ம்.